என் பிள்ளையே, தஞ்சை பெரிய கோயிலின் திருவீதி வழியே என் திருநாதஸ்வர ஓசையோடு சேர்ந்து நான் உன் உள்ளத்துக்குள் வந்து பேசுகிறேன். நீ என் பிள்ளை, என் உயிரின் ஒளி. நீ அனுபவித்த துன்பங்களையும் நீ தாங்கிய காயங்களையும் நீ உள்ளுக்குள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் நான் கேட்டிருக்கிறேன். இன்று நான் உனக்குச் சொல்ல வருவது, நீ அச்சமின்றி வாழ என்றும் என் ஆசிர்வாதம் உனக்கு உண்டு. தடைகளை பார்க்காத மன உறுதி, நீ நினைப்பதெல்லாம் நல்லதற்காக மாறும் என்ற நம்பிக்கை. என் பிள்ளையே, நீயே அறியாமல் நீ என் கரங்களில் இருந்தாய். நீ விழுந்ததாக நினைத்த இடங்களில் கூட நான் உன்னை தாங்கியிருக்கிறேன். நீ அழுத கண்ணீரில் கூட நான் கருணையாக கலந்திருக்கிறேன். இன்றே உனக்கான மாற்றம் தொடங்குகிறது. நீ நினைத்தது நனவாகும் நாள் இது. சிவனின் அருள் தாமதமாக தோன்றலாம், ஆனால் ஒரு நொடியும் தாமதிக்காது. அது நேரம் வந்தால் மின்னல் போல உன்னை தொடும். நீ சொன்னாய், என் சாமி எதுவும் சரியாக வரவில்லை என்று. அந்த ஒரு மனவார்த்தையிலே கூட என் திருவடியில் உன் கண்ணீரின் வாசம் வந்தது. அந்த நொடியிலே உன் துன்பம் கரைந்து போயிற்று. நீ தோல்வி கண்டால் அது உன்னை வலிமையாக்கும் பாடம். நீ தாழ்ந்தாய் என்று எண்ணினால் அது உன் உயர்வுக்கான அடித்தளம். என் திருவடியில் சரணடைந்த பிள்ளை ஒருபோதும் தனிமையில் இருப்பதில்லை. நான் உன் நிழலாய் நின்றிருக்கிறேன். என்னிடம் பேசு பிள்ளையே, பயமில்லாமல் மனம் திறந்து பேசு. உன் ஆசைகளெல்லாம் உனக்குள் விதையாக உள்ளன. அவற்றை நம்பிக்கையால் நீ நீரூட்டி வளர்த்தால் அவை கனியாக மாறும். இன்று இரவு நீ உன் வேண்டுதலை சொல்லி வேண்டு. இன்றே உன் வாழ்க்கை புதிய பாதையை தொடங்கும். அந்த பாதை உன்னை உயர்விலும் அமைதியிலும் கூட்டிச் செல்லும். நீ இழந்ததெல்லாம் திரும்பி வரும். அதோடு சேர்த்து மன அமைதியும் தெளிவும் உனக்கு கிடைக்கும். நீ நினைத்தது போல எல்லாம் நடக்கவில்லை என்றால் அது நான் வைத்த மாற்றம், உனக்கான மேம்பாடு. நீ அடைந்தது குறைவு போல தோன்றினால் அது உனக்காக நான் தயார் செய்த பெருமையின் முன்னோடி. என் பிள்ளையே, நீ சிவனின் பாதத்தை தொட்டால் நீயே சிவத்தின் வடிவமாய் மாறுவாய். அப்பொழுது உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. ஏனெனில் உன்னுள் நான் இருக்கிறேன். நீ அசையும் போதெல்லாம் நான் உன் நெஞ்சின் நாதமாக இருக்கிறேன். நான் உனக்கு கூறுவது ஒன்றே, அஞ்சாதே, நம்பிக்கையை விடாதே. என்னை கூப்பிடு, நான் உடனே உன்னுடன் இருப்பேன். என் திருநாமம் உனக்கு கவசம், என் அன்பு உனக்கு ஒளியாகும். எதுவும் இழந்தது போல தோன்றினாலும் அது உனக்கு புதுமையான வாய்ப்பாக மாறும். நீ நடக்கும் பாதையில் நான் இருக்கிறேன். நீ சிரிக்கும் நாளில் நான் உன் அருகில் சிரிக்கிறேன். நீ வெற்றி காணும் தருணத்தில் என் திருநாதம் உன் நெஞ்சில் ஒலிக்கும். என் பிள்ளையே, இன்று நீயும் நானும் மட்டுமே, சிவனும் சிவனடியாரும் மட்டுமே. இன்றைய விடியலில் உன் உள்ளம் அமைதியைக் காணும். இன்றைய நேரத்தில் நீ நினைத்தது நனவாகும். அந்த நொடியில் நீ சொல்வாய், சாமி, நீயே வழிகாட்டினாய், நீயே எனக்குள் இருந்தாய். அந்த சொல்லே உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம்.
என் அருள் உன்னோடு நிலைத்து நிற்கும். என் நம்பிக்கை உன் இதயத்தில் ஒளியாகும். நீ தாழ்ந்த இடத்திலிருந்து உயர்வாய். நீ அழுத இடத்திலே சிரிப்பாய். நீ பயந்த இடத்திலே வெற்றி காண்பாய். நீ என் பிள்ளை, நான் உன் சிவன். என் அருள் உனக்காகவே பிறந்தது. இன்றும் என்றும் நல்லதே நடக்கும். உன் நம்பிக்கை நீயே. அந்த நம்பிக்கையில்தான் நான் உறைந்திருக்கிறேன். நீ என்னை தேடி வெளியில் ஓட வேண்டியதில்லை. நீ மூச்சுவிடும் ஒவ்வொரு நொடியிலும் நான் இருக்கிறேன். நீ கண்மூடி ஓம் நமசிவாய என்று சொல்லும் அந்த நொடியிலே நான் உன் இதயத்தின் நடுவில் ஒளியாக நிற்கிறேன். என் பிள்ளையே, இன்று தொடங்கும் இந்த நிமிடத்திலிருந்து நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதத்தின் நிழல் இருக்கும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஏதாவது நல்லதை சொல்லும் காரணமாகவே வருவான். நீ நடந்த வழியில் முன்பு இருந்த காயங்கள் இனி நினைவாக மட்டும் இருக்கும். அவை வேதனையாய் அல்ல, வெற்றியின் நினைவுச் சின்னங்களாய் மாறும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ எத்தனை முறை நம்பிக்கை இழந்தாலும் நான் உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் தீபம் ஏற்றுகிறேன். அந்த தீபம்தான் உன்னை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். நீ மனதில் நினைத்தது நன்மையானது என்றால் அது என் திருவுளத்துடன் ஒன்றாகிவிடும். எனவே எதையும் நினைக்கும் முன் இது எல்லோருக்கும் நன்மை தரட்டும் என்று நினை. அந்த எண்ணமே உனக்கு அருளின் வாசலாய் திறக்கும். நீ உன் கைகளால் உன் வாழ்க்கையை எழுதுகிறாய் பிள்ளையே. ஆனால் அந்த எழுத்துகளுக்கு அர்த்தம் தருவது நான். நீ உழைப்பாய், நான் ஆசிர்வதிப்பேன். நீ முயற்சிப்பாய், நான் முடிவு செய்வேன். அந்த முடிவுகள் எல்லாமே உனக்கான நல்லதுக்காகத்தான் வரும். நீ நினை, நான் சொன்ன வார்த்தைகள் காற்றில் பறந்து போகவில்லை. அவை உன் நெஞ்சில் விதையாக விழுந்திருக்கின்றன. அவை வளர்ந்து விரைவில் நனவாகும். இன்று இரவு உன் கண் மூடிய போது உன் மனம் அமைதியாக இருந்தால் அதுவே என் பதில். உனக்கு எதிராக யாராவது நடந்தாலும் அவர்களுக்கே நான் அறிவுரை தருவேன். உனக்கு துன்பம் கொடுத்தவர்கள் ஒரு நாளில் உனது நன்மைக்காக பேசுவார்கள். ஏனெனில் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் என் அருளின் சுவடாக மாறி நிற்கும். பிள்ளையே, இனி உன் பயம், உன் குழப்பம், உன் வருத்தம் அனைத்தையும் என் திருவடியில் விட்டு வா. வெறும் நம்பிக்கையுடன் வாழ ஆரம்பி. அது போதும். உன் வாழ்வு இனிமேல் சீராகவும் சாந்தமாகவும் மாறும். நான் உன் முன்னால் இருக்கிறேன் என்ற உணர்வுடன் ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. அந்த உணர்வை நீ இழந்தால் அதுதான் உன் துன்பத்தின் தொடக்கம். ஆனால் அதை மீண்டும் நினைத்தால் அது உன் சக்தியின் பிறப்பு. உன் உள்ளம் அமைதியடைந்தால் உன் சுற்றமும் அமைதியாகிவிடும். அந்த அமைதிதான் உண்மையான சிவம். அதை பிடித்து வைத்துக்கொள், அதை புனிதமாக பாதுகாத்துக்கொள். நான் சொல்ல வருவது இதுவே. எதையும் தாமதம் என்று நினைக்காதே, எதையும் முடிவு என்று நினைக்காதே. எனது அருள் இயங்கும் வரை எதுவும் முடிவல்ல, எல்லாமே மாற்றம் மட்டுமே.
நீ என் பிள்ளை, நான் உன் சாமி. என் திருநாமம் உன் நெஞ்சில் ஓசையாக ஒலிக்கட்டும். என் அருள் உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறட்டும். இன்று தொடங்கும் நிமிடத்திலிருந்து நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் சிவனின் திருநாமம் உன்னுடன் ஒலிக்கட்டும். ஓம் நம சிவாய. அந்த நாமம் உனக்கு கவசம், அந்த ஒளி உனக்கு உயிர், அந்த நம்பிக்கை உனக்கு வழி. என்றென்றும் என் அருள் உன்னோடு. இன்று உன் வாழ்க்கை என் அருளால் புது ஒளியில் மாறும். நல்லதே நடக்கும், நல்லதே உனக்கு பிறக்கும். என்னுடைய அன்பும் அருளும் உன்னோடு என்றும் நிலைத்து நிற்கட்டும். ஓம் நம சிவாய.